ஆகஸ்ட் 25. இன்றைய புனிதர் புனித ஜோசப் கலசன்ஸ். புனித ஜோசப் கலசன்ஸ் 1557ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11 அன்று அரகன் பேரரசில் பெரெல்டா டி லா சர்சில் பிறந்தார். இவரது தந்தை ஒரு குறுநில பிரபுவும் நகர தலைவரும் ஆவார். ஆரம்ப கால கல்வியை முடித்த இவர் தனது 14வது வயதில் குருவாக வேண்டுமென்று விரும்பினார். பெற்றோர் அதற்கு சம்மதிக்கவில்லை. அதன்பின் தத்துவம் மற்றும் சட்டம் பயின்றார். அதன் பிறகாக வாலென்சியா மற்றும் கோம்லுடன்ஸ் பல்கலைக்கழகங்களில் இறையியலை கற்றார். இதற்கிடையில் இவரது தாயாரும் ஒரு சகோதரரும் இறந்து போனதால் இவரது தந்தை இவரை திருமணம் செய்து கொண்டு குடும்ப பொறுப்பை ஏற்க கட்டாயப்படுத்தினார். இந்நிலையில் 1582ஆம் ஆண்டு இவரை தாக்கிய ஒரு நோயினால் மரணத்தின் விளிம்பு வரை சென்று திரும்பினார். அதன் பிறகு இவரது தந்தை இவரை குருவாக அனுமதித்தார். 1583ஆம் ஆண்டு ஊஜல் மறைமாவட்ட ஆயரால் குருத்துவ அருள்பொழிவு செய்யப்பட்டார். ஸ்பெயின் நாட்டில் பல பணிகளை செய்த இவர் 1592ஆம் ஆண்டு தனது 35வது வயதில் தன் ஆன்மீக வாழ்வை மேம்படுத்த ரோமைக்கு பயணப்பட்டார். பிறகு தன் வாழ்வின் இறுதி 56 ஆண்டுகளை அங்கேயே கழித்தார். கிறிஸ்தவ கோட்பாடுகளின் தோழமை கூட்டுறவு என்ற அமைப்பில் தன்னை ஈடுபடுத்தி தெருக்களில் சுற்றித் திரியும் அனாதை குழந்தைகளை பள்ளியில் சேர்த்தார். சில குருக்களின் உதவியோடு 1597 நவம்பர் மாதம் ஐரோப்பாவிலேயே முதல் இலவச பள்ளியை துவங்கினார். 1598ஆம் ஆண்டு இத்தாலியில் டிபேர் நகரில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவினார். 1600ஆம் ஆண்டு நகரின் மத்தியில் பயஸ் ஸ்கூல்ஸ் என்ற ஒரு பள்ளியை நிறுவினார். கற்பித்தல் பணிக்கென பேரிட்ஸ் என்ற சபையை நிறுவினார். இவர் 1648ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25 அன்று தன்னுடைய 90வது வயதில் இறந்தார். 1767ஆம் ஆண்டு புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்.